Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான 2 ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வர லேண்டெல்லாம் நாங்கள் யூடியூப்பில் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருக்கிற லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணிங்க, பிஏபி வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செக் டேம்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து, அதாவது வந்து பஸ் போகிற ரோட்லேருந்து ஒரு 250 அடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மண் பாதையில் வர்ற மாதிரி இருக்கும். பாருதாங்க மண் பாதை அப்படின்னா உங்களுக்கு 21 அடி பஞ்சாயத்துக்கு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து இது பஞ்சாயத்து ரோடு தான். எல்லா வண்டியுமே வந்து போகலாங்க. லாரியிலேருந்து கார்லேருந்து எல்லா வண்டியும் வந்து போகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சௌகரியமாக இருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் பண்ணணும், ஒரு வீடெல்லாம் எடுத்து அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நல்ல இடங்க, மிஸ் பண்ண வேண்டாம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு ஏக்கரோட விலையே 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 35 லட்சங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டாக 45 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. 35 ரூபாய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உடனடியாக வந்துட்டு நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. சூப்பரான லேண்டு. லொக்கேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பொள்ளாச்சியிலேருந்து வர்றது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 kilometre வருங்க. உங்களுக்கு கொங்கல் நகரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தெற்க வந்தோம்னா பொட்டைமலை ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. நல்ல லேண்டுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் அன்லிமிட்டட் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற தோப்புலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க. டாக்குமெண்டேஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோமங்கலம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வருதுங்க. இதுக்கு உங்களுக்கு லேண்டோட லொக்கேஷன் தெளிவாக சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் தாராளமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட லேண்டை ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக இலவசமாக விளம்பரம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், சேலும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.